குலதெய்வத்தை வீட்டிற்கு வர வைக்க 5 கடுமையான விரதங்கள். விரதத்துல என்னங்க கடுமையான விரதம்? விரதம்னாலே கடுமையான விரதம் தானே. இதுல என்ன புதுசா கடுமையான விரதம் நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னு அன்பர்கள் கேட்கலாம். இருந்தாலும் நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, விரதம் என்ன? அதுவும் கடுமையான விரதம் என்ன அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் கடைப்பிடித்த அந்த விரதங்களை அச்சு அசலா மாறாம நாம கடைபிடிச்சாலே நம்ம குலசாமிய நம்ம வீட்டுக்கு வர வைக்க முடியும். நம்ம குலதெய்வத்திட்ட குலதெய்வம் நம்ம கூடயும் பேச வைக்க முடியும். அன்பால, பக்தியால, பாசத்தால, உண்மையான ஒரு குண நலத்தால. சரிங்க, என்ன விரதம்? முன்னோர்கள் செய்யற விரதத்தானுங்க இப்ப நம்ம செய்யறோம். நீங்க என்னங்க புதுசா செய்ய போறீங்கன்னு மறுபடியும் நீங்க கேட்கலாம். சரி, இருந்தாலும் நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம மக்க நம்ம அனுதினமும் அணுநொடியும் நம்ம காத்து வர்ற நம்ம மக்க நம்மளை எந்த அளவு நினைக்குது. விரதம்ங்கிறத அடுத்த பட்சம் தாங்க. ஆனா நம்மளை எந்த அளவு நினைக்குது அப்படிங்கிறத அந்த இடத்துல முதன்மையானது. சரி, அந்த முதன்மையான கடுமையான விரதம் என்ன அப்படின்னா, முதல்ல எப்படி சொல்றது, ஆணா இருந்தா துண்டை விரிச்சு, பெண்ணா இருந்தா முந்திய விரிச்சு படுகிறது. இது பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. செய்வாங்க, அதாவது 100க்கு 50-60% கூட செய்வாங்கன்னு வைங்களேன். ஆனா 40% பண்ண மாட்டாங்க. ஆனா அதை பண்ணணும். அப்படி பண்ணும்போது எப்படி சொல்றது, இது போன்று நாம ஆணாக இருந்தா துண்டை விரிச்சோம், பெண்ணாக இருந்தா முந்திய விரிச்சு நாம படுக்கும்போது நம்மளுடைய அந்த ஒவ்வொரு நொடியும் அந்த குலதெய்வத்துக்காக நாம பிடிச்ச அந்த விரதத்துக்காக அர்ப்பணிக்கப்படும். அப்படிங்கிற சூழ்நிலையில அந்த நேரங்கள்ல கண்டிப்பா நம்ம சாமி நம்மளை தேடி வரும், நம்ம கிட்ட பேசும். உண்மையானதுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, துண்டை விரிச்சு தலைக்கு ஏதாவது தலையினை வச்சு, இல்லை அப்படின்னா சுத்தமான பாய், புது பாய் எடுத்து, அது மாதிரிலாம் இருக்காங்க. தப்பு இல்லை, சுத்தம்தான். ஆனா இதை இப்படித்தான் செஞ்சு ஆகணும்னு நான் சொல்ல வரல. இப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் விரதம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நான் கேட்டதை தான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பெண்ணா இருந்தா முந்திய விரிச்சு, ஆணாக இருந்தா துண்டை விரிச்சு தூங்குறது. சரி, இது ஒண்ணு. இரண்டாவது விரதம் என்ன அப்படின்னா, அந்த குல தெய்வத்துக்காக நம்ம வீட்டுல 3 வேளையும் அந்த தெய்வத்துக்கு படையலை படைச்சு நாம வணங்கி வர்றது.
பட் எப்படி நம்ம 3 தினமும் நம்ம சாப்பிட்றோம்ல, 3 நேரமும் நம்ம சாப்பிட்றோம்ல, காலை, மதியம், இரவு. காலையில வச்சா போதும் இல்லைங்க, மாலையில வச்சா போதுங்களே, எதுக்குங்க 3 முறை நாம வைக்கணும்னு கேட்கலாம். அதுக்கு தான். ஏன் அப்படின்னா, நாம நம்ம சாமிய அந்த விரத நாட்கள்ல எந்த அளவு முழுமையாக நாம நினைக்கிறோம் அப்படிங்கிறத தெய்வத்துக்கு நாம வெளிப்படுத்தணும்ல. அதனால காலையில நாம சாப்பிட்ற புதுசா ஒண்ணும் செய்ய தேவையில்லைங்க. நம்ம காலையில விரதம் பிடிச்சாலே எச்சில் பார்க்காம தான், எச்சில் படாம தான் அவங்க சமைப்பாங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் விரத நாட்கள்ல அவங்க கொஞ்சம் அனுசரிச்சுக்கிடுவாங்க. அப்ப அந்த காலையில நாம சாப்பிட்ற அந்த சாப்பாடு இருக்குல்ல, அதை அப்படியே அந்த தெய்வத்துக்கு எடுத்து அந்த தெய்வத்துக்கு அந்த நெய்வேத்தியம் மாதிரி அந்த தெய்வத்துக்கு கொடுத்துட்டு அந்த அந்த சாப்பாடுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நாம எடுத்து நம்ம சாப்பிடணும்னு சொல்ல வரேன். காலை இல்லைங்க, வீட்டில் ஒரு நேரம் தானேங்க சமைக்கிறோம். காலையில ஒரு நேரம் சமைச்சு அதை 3 நேரமும் வச்சுக்கிறோங்க. அப்ப என்னங்க பண்றது அப்படின்னா, நாம வச்ச அந்த நம்ம சாப்பிட்ற அந்த சாப்பாடு இருக்குல்ல, அந்த சாப்பிட்றது காலையில கும்பிட்டோம் அப்படின்னா மதியான நேரம் போய் அந்த தழுகையை தொட்டு கும்பிட்டு, அல்லது அந்த இரவு நேரத்துல அந்த தழுகையை தொட்டு கும்பிட்டு நம்ம அதே சாப்பாடை நம்ம சாப்பிடணும்னு சொல்ல வரோம். சரிங்க, இது 2. கடுமையான விரதம்னா ரொம்ப அப்படியே ரொம்ப அப்படி எப்படி சொல்றது அப்படின்னா, நெருப்புல நடந்து மடியில கணத்தை நெருப்பை கட்டின்லாம் நான் சொல்ல வரலைங்க. ஒரு சில விஷயங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் செஞ்சதைத்தான் நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, இது 2வது விரதம். 3வது விரதம் என்ன அப்படின்னா, கடுமையான விரதம் அப்படின்னா அனுதினமும் காலை மாலையும் நம்மளுடைய குலதெய்வங்களோட பெயரை நாவுல உச்சரிக்கிறது. ஒரு முறை அல்ல, 11 முறை. இப்ப என்னுடைய குலசாமி இருக்கு, 21 தெய்வம் இருக்கு, தலைமை தெய்வம் இருக்காரு, முத்தையா இருக்காரு, அங்காள ஈஸ்வரி இருக்கு, அக்னி தங்கா இருக்காங்க அப்படின்னா அந்த தெய்வங்களோட பெயரை ஐயா முத்தையா, அங்காள தாயே, அங்காள ஈஸ்வரி தாயே, அக்னி தங்கா, புண்ணாத்தா, சந்தனமாரி, பேச்சி, ராக்காயி, தொட்டிச்சி, நாகம்மா, ஐயா பெரிய கருப்பா, சின்னா லாடசன்னாசி, சங்கிலி கருப்பா, நொண்டி கருப்பா, காலபைரவா, அக்னி வீரபத்ரா, சப்தகன்னிகளா அப்படிங்கிற நம்ம சாமியோட பெயரை காலையில 11 முறை அல்லது மாலையில 11 முறை இல்லையா, இரு முறையும் அந்த 11 முறை 11 முறை நம்ம சாமியை நாமளே நம்ம நாவால உச்சரிச்சு உள்ளன்போட அந்த இடத்துல அவனுடைய பெயரை மந்திரமாக ஒலிக்க வைக்கிறது. அப்படி நாம நம்ம மனசுல நினைச்சாலும் அந்த வாயில அந்த பெயரை அழைக்கும் போது அங்க இருக்கிற அந்த சாமி காதுல கேக்குங்க. சத்தியமான உண்மை. கற்சிலையாக இருந்தாலும், ஆயுதமாக இருந்தாலும், ஆபரணமாக இருந்தாலும், அருவமா இருந்தாலும், உருவமா இருந்தாலும், நாம அன்போட அந்த தெய்வத்தோட பெயரை நம்ம எந்த திசையில இருந்து, எந்த மூலை முடக்குல, எந்த வெளிநாடுகள்ல கூட இருந்து அந்த தெய்வத்தை நாம அழைச்சோம் அப்படின்னா அந்த இயற்கை அந்த தெய்வத்துக்கு நாம கூப்பிடுறத அந்த தெய்வத்தோட காதுல கொண்டு சேர்க்கும். ஐயா முத்தையா அப்படின்னா அவருடைய காது கேட்கும், அவருடைய காது கேட்கும். அவர் நம்மளை ஏறெடுத்து பார்ப்பார். யாரோ என் பிள்ளை அழைக்குதப்பா, என் பிள்ளை அழைக்குதப்பா, தாயே அங்காள ஈஸ்வரி தாயே பேச்சு ஐயா சுடலமாடா ஐயா மதுரை வீரானா கண்டிப்பாக நம்ம சாமி காது கொடுத்து கேட்கும். அப்ப அந்த விஷயம் நமக்கும் நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் இடையே இருக்கிற அந்த நெருக்கத்தை அதிகப்படுத்தும். அப்ப என் பிள்ளை ஒரு நேரம் இல்லாட்டினாலும் 3 நேரமும் அல்லது 2 நேரமும் அல்லது விரத நாட்கள்ல எல்லா நாட்களையும் அழைக்குதுடா, ஒரு தடவையாவது என் பிள்ளை அந்த எல்லையில நான் மிதிக்கணும் அப்படின்னு பேசாத சாமியும் பேசும், ஓடாத சாமி, உணர முடியாத சாமி கூட அந்த எல்லையில வந்து நம்மளை உணர வைக்கும். எழுதி வச்சுக்க, நடக்கும், சத்தியமான உண்மை. சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன கடுமையான விரதம்? நாலாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, என் சாமிக்கு 21 நாள் விரதம் இருக்கிறேங்க, இல்லை 2 வாரம் அல்லது 1 வாரம் அல்லது 48 நாள் விரதம் எடுக்கிறேன் அப்படின்னா, அந்த 48 நாட்களுமே எப்படி சொல்றது அப்படின்னா, நம்மளால முடிஞ்ச உதவிய தான தர்மங்களை நம்மளை சுற்றி இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கறது. ஒத்த ரூபாயா கூட ஒரு நாளைக்கு கண்ணில் பார்த்தோமா, இந்தப்பா வச்சுக்கப்பா ஒரு 5 ரூபா, இந்தப்பா ஒரு நேரம் சாப்பாடு, இந்தப்பா ஒரு நேரம் தேநீர் குடிச்சுக்க அப்படின்னு நாம செய்யற அந்த உதவி இருக்குல்ல, நம்ம சாமியை நினைச்சு அது ரொம்ப அளவுக்கு அதிகமா அன்போட பாசத்தோட நம்ம சாமியை நம்மளை நினைக்க வைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதே சமயம் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு நாம உதவியா இருந்தோம்னா அவங்களுக்கு நாம சாமி மாதிரிங்க, சாமி மாதிரி. ஐயா நீ நல்லா இருக்கணும்பாங்க. ஒரு ஏழ்மையில இருக்கிறவங்க அவங்களுடைய பசி அவங்களோட வாயில தெரியும்பாங்க. வயிற்றுல தெரியுதை விட அவங்களுடைய வாயிலையும் அவங்களுடைய கண்கள்லையும் தெரியும். அது போன்று கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களை தேடி தேடி சேவை செய்யறதை விட நம்ம தெய்வத்துக்கு பெருசா ஒண்ணு செஞ்சிட முடியாதுங்க. அந்த அன்பு தாங்க, அந்த உள்ளம் தாங்க, அந்த கருணை தாங்க, அதுதாங்க முழுமையான பக்தியா மாறி நிற்கும். அப்ப அந்த விரத நாட்கள் மட்டுமல்ல, இது எப்போதுமே நாம செய்யணும். நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, இல்ல ஒருத்தவங்க நம்ம கிட்ட கை நீட்டி கேட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கையையும் அவங்க உள்ளத்தையும் ஏங்க விடக்கூடாதுங்க. நம்மளால முடிஞ்சதை ஒத்த ரூபாயா இருந்தா கூட அவங்களுக்கு கொடுத்துடணுங்க. 100 ரூபா இல்ல 100 ரூபா சில்லற மாத்த முடியலன்னு சொல்ல நினைக்க கூட கூடாது. 100 ரூபாய் கூட கொடுத்துடணுங்க. அந்த 100 ரூபா அவங்களுக்கு, நமக்கு ஒரு நேர செலவு, அவங்களுக்கு 9 நேரம் 10 நேரம் 20 நேரம் செலவா கூட அவங்களுக்கு அமையும். நம்ம கொடுத்த 100 ரூபா அதே 10,000 50,000 கூட நமக்கு திருப்பி கிடைக்குங்க, திருப்பி கிடைக்கும். சரி, இது நாலாவது. அஞ்சாவது என்ன கடுமையான விரதம் என்னப்பா? என் சாமி என்னை பார்க்கணும், என் வீட்டுக்கு வரணும், இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அஞ்சாவது கடுமையான விரதம் என்ன அப்படின்னா, நம்ம சாமிக்கு களரி விழா நடக்கும், விரதம் பிடிச்சிட்டோம். இந்த இப்ப சொன்ன விரதம் மாதிரியெல்லாம் நம்ம கடுமையா பிடிக்கிறோம், நம்ம அங்க போறோம். அந்த எல்லையில போய் அந்த சாமிக்காக நாம எந்த அளவு உண்மையும் நேர்மையுமா இருக்கோம். எப்படி சொல்றது அப்படின்னா, எப்பா சாமி கும்பிடு இருக்கு, ஒரு நாள் முன்னாடியே நானும் வர்றேன், நம்ம கும்பிட நம்ம குலசாமி கோவில இருக்க வேலைகளை நான் செய்யறேனப்பா, நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க, எங்கன்னா எனக்கு ஒரு வேலையை கொடுங்க, இந்த இடத்த நான் சுத்தம் பண்றேன், இந்த இவங்களுக்கு இந்த சாப்பாடை நான் பரிமாறுறேன், இந்த சாப்பாடை நான் சமைக்கிறேன், நம்ம சாமிக்கு தேவையான அந்த பொருட்களை, மளிகை பொருட்களை, பூஜை பொருட்களை நான் போய் வாங்கிட்டு வர்றேன், நம்ம சாமியோட கோவிலை நான் சுத்தம் பண்றேன், நம்ம சாமிக்காக ஏதாவது ஒரு திருப்பணி செஞ்சோம் அப்படின்னா, செய்யறோம் அப்படின்னா, அதை விட நெருக்கமா நம்ம சாமிக்கு, நம்ம சாமி நம்மளை முகம் பார்த்துரும். என் பிள்ளை எனக்காக ஆசை ஆசையா ஆசை ஆசையா மகிழ்ச்சியோட அந்த செய்யற அந்த செயல் இருக்குல்ல, நீங்க அந்த வேலை செய்வீங்க, உங்க சாமி உங்களை பின்னாடி நின்றுக்கிட்டே மகிழ்ச்சிகரமா உங்களை பார்க்கும். உங்களை மகிழ்ச்சியோட நீங்க வர்ற அந்த வேலையை கூட, அந்த கஷ்டத்தை கூட கஷ்டம் இல்லாம எளிதா மாத்தி கொடுக்குங்க. உங்க கூட நிக்கும். ஏன் அப்படின்னா, எப்படா என் பிள்ளைய என்னை பார்க்க வருவாங்க அப்படின்னு ஏங்கி நிக்கிற நம்மளுடைய குலதெய்வம் என் பிள்ளைய பார்க்க வர்றது மட்டுமல்லாம என்னைய பராமரிக்க போன்ற திருப்பணிகளை செய்துகளே அப்படின்னு நம்ம நிழல் இருக்குல்ல, அந்த நிழல் நம்ம சாமியா இருக்கு. திருப்பணி ரொம்ப முக்கியமானதுங்க. எதுவுமே இல்லையா, நம்ம போறோம், சாமியை கும்பிடுறோம், எல்லாத்தையும் கொடுக்குறோம், வர்றோம்னு மட்டும் இருக்கக்கூடாதுங்க. நம்மளால முடிஞ்ச உதவி அந்த சாமிக்கு 10 பேரு 100 பேரு சேர்ந்து செஞ்சா எப்படி இருக்கும்? செய்யறது இருக்குல்ல, அந்த ஒற்றுமையில அந்த சாமி ஓங்கி பேசும். வராத சாமி வரும், பேசாத தெய்வமும் பேசும். அப்ப நம்ம குலதெய்வ எல்லையில நாம போய் நம்மளால முடிஞ்ச பணிய, திருப்பணியை நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிறது ஒரு கடுமையான விரதம் தான். விரதம்ங்கிறது கடுமைன்னு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை நெருங்க செய்யறதுக்கு அன்பால, பாசத்தால, பக்தியால, உண்மையால, சத்தியமான வழிகள்ல நாம இதை கடைபிடிச்சோம் அப்படின்னா நம்ம சாமி நம்மளை விட்டு ஒரு கணம் கூட விலகாது. நம்ம மடியில குழந்தை மாதிரி கிடக்குங்க, குழந்தை மாதிரி கிடக்கும். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, குலதெய்வத்தை உண்மையும் நேர்மையுமா உணர்ந்து நாம வணங்கணும். நம்ம சாமி உயிருக்கு உயிரா நேருக்கு நேரா நின்று நம்மளை பாக்குதியா அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கணும். குலதெய்வ எல்லைக்கு போனாலே அதனுடைய அந்த சக்தியை நம்ம தானா உணர்வோம், உணர வைக்கும். நம்மளை பத்தியே சிந்திக்காம நம்ம தெய்வத்தை பத்தி சிந்திக்கணும், எல்லையை பத்தி சிந்திக்கணும், குல மக்களை பத்தி சிந்திக்கணும், இருக்கிற பிரச்சனைகளை பத்தி சிந்திக்கணும். அதுக்கு கூட நம்மளுடைய பங்கு என்ன அப்படிங்கிறதுல நாம பாடுபடணும். அப்படி இருந்தாலே போதுங்க, நாம செய்யற அந்த ஒரு செயல் நம்மளை வருஷமெல்லாம் காக்கும். நம்ம கெட்ட நேரம் தான் நல்ல நேரமா மாத்தி கொடுக்கும். தெய்வத்தை மீறி தான் நமக்கு எதையுமே நமக்கு நம்மளை நெருங்க முடியும். தீய வினையா, எதிர்வினையா, பில்லி சூனியம் செய்வினையா அம்பட்டையும் அள்ளி மூட்டை கட்டி பூமியில புதைச்சிடும். யாரும் சத்தியமான பிள்ளைகளை யாரும் நெருங்க விடாது தீய வினைகளை. அதனால சொல்றேன், முயற்சி பண்ணி பாருங்களேன், சத்தியமா நீங்க உங்க சாமியை உணர்வீங்க அப்படின்னு இந்த பதிவை குலதெய்வத்தை உயிருக்கு நெருக்கமா, உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.